ஆண்டுகளுக்கு முன் காலத்துடனும் விதியுடனும் நாம் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டோம். இதோ முழுமையாக இல்லாவிட்டாலும் கணிசமான அளவில் அந்த ஒப்பந்தத்தை செயலாக்கும் நேரம் வந்திருக்கிறது. உலகமெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கும் இன்றைய நள்ளிரவு நேரத்திலே வாழ்வையும் சுதந்திரத்தையும் நோக்கி இந்தியா வெளிப்படையப் போகிறது. நாம் பழமையில் இருந்து புதுமைக்கு அடியெடுத்து வைக்கும் போது ஒரு யுகம் முடிந்து நெடிய அழுத்தங்களுக்கு ஆட்பட்டு கிடந்த ஒரு நாட்டின் ஆன்மா மீண்டும் பேச கற்றுக்கொள்ளப் போகிறது. இது ஓர் அரிய நேரம். இந்த புனிதமான நேரத்திலே இந்திய மக்களுக்காகவும் பரந்து விரிந்த மனிதகுலத்தின் சேவைக்காகவும் நம்மை நாமே அர்ப்பணிக்க சபதம் எடுத்துக் கொள்வது பொருத்தமானது என்று 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஜவஹர்லால் நேரு பேசிக்கொண்டே இருக்கிறார். அரங்கத்துக்குள் இருந்தவர்கள் கைதட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். வெளியில் பட்டாசு வெடித்துக் கொண்டே இருக்கிறது. 400 ஆண்டு கால நாசகார அடிமைத்தனம் முடிந்து நம்மை நாமே ஆளலாம் என்ற புதிய பொறுப்பை நாம் ஏற்றது அந்த நள்ளிரவு நேரத்தில் தான். இரவிலே வாங்கினோம், இன்னும் விடியவே இல்லை என்பது புதுக்கவிதை. பிரிட்டிஷ் அரசு நமக்கு அதிகாரத்தை கைமாற்றி தருவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தவர் மவுண்ட் பேட்டன். மார்ச் 24ஆம் தேதி அவர் இந்திய வைஸ்ராயானார். அவருக்கு முன்னால் இந்த பொறுப்பில் இருந்தவர் வேவல். பிரிட்டிஷ் படைகளை கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கிக் கொண்டு நாம் இந்த நாட்டை விட்டு வெளியேறி விடுவதுதான் நல்லது, இங்கு மத கலவரங்கள் அதிகமாக நடக்கப் போகின்றன, இங்கே இருந்தால் இவை அனைத்துக்கும் நாம் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று அன்றைய இங்கிலாந்து பிரதமர் அட்லிக்கு வைஸ்ராய் வேல்ஸ் கடிதம் அனுப்பினார். இதனை அட்லி ஏற்கவில்லை. இந்துக்கள் வசிக்கும் மாகாணம், முஸ்லிம்கள் வசிக்கும் மாகாணம் என இந்தியாவை பிரித்து இரண்டிலும் இடைக்கால அரசாங்கத்தை உருவாக்கிவிட்டு வெளியேற வேண்டும் என்று பிரதமர் அட்லி நினைத்தார். அதை செயல்படுத்தக்கூடியவராக ஒருவரை தேடினார். நிர்வாகியாக மட்டுமல்ல, இராணுவ தளபதியாகவும் இருப்பவர்தான் சண்டையை அடக்கி அரசாங்கத்தை அமைக்க முடியும் என்று அட்லி நினைத்தார். அப்போது அவர் நினைவுக்கு வந்தவர்தான் மவுண்ட் பேட்டன். இரண்டாம் உலகப் போர் நடந்து வந்த நேரத்தில் தென்கிழக்கு ஆசியாவின் நேசநாட்டு படைகளின் தலைமை தளபதியாக சிங்கப்பூரில் இருந்தவர் மவுண்ட் பேட்டன். அவர் அங்கு இருக்கும் போதே நேருவுக்கும் தெரியும். நேருவை மலேயாவுக்குள் பேசவிடலாமா கூடாதா என்று விவாதம் வந்தபோது பேசட்டும் என்று முடிவெடுத்தவர் மவுண்ட் பேட்டன். அதனால் இருவரும் நண்பர்களாகி இருந்தனர். இந்தியா அவருக்கு அறிமுகமாகியும் பிடித்தமானதாகவும் இருந்தது. 1948 ஜூன் மாதத்துக்குள் இந்தியாவை விட்டு பிரிட்டிஷார் வெளியேறி விடுவார்கள் என்று பிரதமர் அட்லி ஏற்கனவே அறிவித்திருந்தார். ஆனால் 1947 ஜூன் மாதத்தில் மவுண்ட் பேட்டன் ஒரு அறிவிப்பை செய்தார். இந்த ஆண்டு ஆகஸ்ட் 15க்குள் இறையாண்மையுள்ள இரு நாடுகள் அமைந்துவிடும் என்று. ஒன்றுபட்ட இந்தியாவுக்கு விடுதலை தந்துவிட்டு போய்விடுவது என்றால் அது ஒரே நாளில் முடிந்து போய்விடும். ஆனால் ஒரு நாட்டை இரண்டாக பிரிப்பது என்று முடிவெடுத்தால் குறைந்தது 10 ஆண்டுகள் ஆகும் என்று அன்றைய வெளிநாட்டு பத்திரிகைகள் எழுதின. ஒரு வீட்டில் இரண்டு அண்ணன் தம்பிகளுக்குள் சொத்து பிரிப்பதற்கே செத்து பிழைக்க வேண்டிய காலகட்டத்தில் நாட்டை பிரிப்பது என்பது சாத்தியமா என்ன?
2.5 மாதங்களில் இந்தியாவை பிரித்து 2 தேசங்களை உருவாக்குகிறேன் என்று சபதம் எடுத்தார் மவுண்ட்பேட்டன். நாட்டை பிரிப்பதாக இருந்தால் முதலில் காங்கிரஸை பிரிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். காந்தியை தனியாகவும் நேரு உள்ளிட்டவர்களை தனியாகவும் பிரித்தார். மவுண்ட்பேட்டனின் முதல் வெற்றியே இதுதான். இடைக்கால இந்தியா அமைந்தால் உங்கள் கையில் அதிகாரம் வந்து சேரும் என்பது நேருவுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. நீங்கள் கேட்கும் தனி நாடும் உங்களுக்கு கிடைக்கும் என்பது ஜின்னாவுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. ஜின்னாவுக்கு நாடு, நேருவுக்கு அதிகாரம். மவுண்ட்பேட்டனின் எளிய சூத்திரம் இதுதான். நேரு, ஜின்னா, மவுண்ட்பேட்டன் ஆகிய 3 பேருக்குமே பிடிக்காத கோரிக்கைகளை காந்தி வைத்தார். இந்திய பிரிவினையை பிரிட்டிஷார் செய்யக்கூடாது, இங்கு இடைக்கால அரசு உடனடியாக அமைந்து அதற்கு ஜின்னா பொறுப்பேற்க வேண்டும் என்றார் காந்தி. வெளியேற தயாராக இல்லை மவுண்ட்பேட்டன். ஜின்னாவுக்கு அதிகாரம் போய் சேருவதை விரும்பவில்லை நேரு. ஒன்றுபட்ட இந்தியாவில் தலைமை பொறுப்பை ஏற்பதை ஜின்னாவும் விரும்பவில்லை. எனவே இந்திய விடுதலைக்கான இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகளில் ஓரங்கட்டப்பட்டார் காந்தி. இப்போது நான் தனித்து விடப்பட்டுள்ளதை போல உணர்கிறேன். எனது புரிதல் தவறானது என்று நேருவும் படேலும் நினைக்கின்றனர். வயது காரணமாக எனது உடல் நலம் கெட்டுப் போய்விட்டதோ என்று அச்சப்படுகின்றனர். இந்த விலையை கொடுத்து நாம் அடையக்கூடிய எதிர்கால சுதந்திரம் இருள் மிக்கதாக இருக்கப் போகிறது என்று ஜூன் 1ஆம் நாள் நள்ளிரவு நேரத்தில் தனது செயலாளர் பியாரிலாலிடம் காந்தி சொன்னார். அதற்கு 3 நாட்கள் கழித்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி 2 நாடுகள் அமையும் என்று மவுண்ட்பேட்டன் அறிவித்தார். இந்திய வரைபடத்தை பிரிக்கும் வேலை பிரிட்டிஷ் வழக்கறிஞர் சர் சிரில் ராபர்ட் கிளிப் என்பவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஜூலை 8ஆம் நாள் அவர் இந்தியா வந்தார். ஜூலை 12ஆம் நாள் தான் அவர் இந்திய வரைபடத்தையே பார்த்தார். ஆகஸ்ட் 9ஆம் தேதி கோடு போட்டு முடித்து விட்டார். வீட்டுக்குள் கோடு போடும் சம்சாரம் அது மின்சாரம் படம் எடுக்கவே விசுவுக்கு 35 நாட்கள் ஆயின. 2 தேசத்தை 27 நாட்களில் பிரித்தார் சிரில் ராட் கிளிப். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்கும் 1948ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துக்கும் இடையில் சுமார் 45 லட்சம் இந்துக்களும் சீக்கியர்களும் மேற்கு பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவுக்கு அகதிகளாக வந்தார்கள். 60 லட்சம் முஸ்லிம்கள் இங்கிருந்து பாகிஸ்தானுக்கு அகதிகளாக போனார்கள். கொலையும் கொள்ளையும் பாலியல் பலாத்காரமும் பாவச் செயல்களும் இரண்டு பக்கங்களிலும் நடந்தன. இந்திய பிரிவினையை பற்றி எழுதும் எல்லா வரலாற்றாசிரியர்களும் கோடிக்கணக்கான மக்களின் உயிர்கள் தொடர்பான ஒரு விஷயத்தில் காட்டப்பட்ட பண்பற்ற அலட்சியத்துக்காக நேருவையும் ஜின்னாவையும் மவுண்ட்பேட்டனையும் கண்டிக்க தவறவில்லை. வரலாற்றின் மிகப்பெரிய நிர்வாக நடவடிக்கை ஒன்றை 2.5 மாதங்களுக்கும் குறைவான காலத்தில் நிறைவேற்றியதாக மவுண்ட்பேட்டன் பெருமையடித்துக் கொண்டார். நேரத்தை தள்ளி போட்டால் கலவரம் தொடர்ந்து நடக்கும் என்று நினைத்தார். அதனால் அடுத்து ஏதாவது முக்கியமான நாள் வருகிறதா என பார்த்தார். இரண்டாம் உலகப் போரில் இங்கிலாந்து உள்ளிட்ட நேச நாடுகளிடம் ஜப்பான் சரணடைந்த நாள் ஆகஸ்ட் 15. அதையே இந்திய விடுதலைக்கான நாளாக குறித்தார். அதாவது அவர்கள் அவர்களின் பெருமையை நிலைநாட்டக்கூடிய நாளில் சுதந்திர தினத்துக்கான தேதியை குறித்தார்கள் அவர்கள். ஐயையோ, ஆகஸ்ட் 15 நல்ல நாள் இல்லை என்று இந்தியாவின் பல பகுதிகளில் இருந்து ஜோதிடர்கள் அலறினார்கள். அந்த நாளில் விடுதலை பெற்றால் அடக்க இயலாத சண்டைகள் நடக்கும், நாசம் விளையும், வெள்ளம், வறட்சி, பஞ்சம், படுகொலைகள் நடக்கும் என்று கல்கத்தாவில் இருந்து மதமானந்த் என்பவர் மவுண்ட் பேட்டனுக்கு ஒரு கடிதம் எழுதினார். இது என்னடா புது சிக்கல் என்று மண்டை குடைந்தது மவுண்ட் பேட்டனுக்கு. 15ஆம் தேதியை மாற்ற முடியாது என்று மவுண்ட் பேட்டன் திட்டவட்டமாக கூறிவிட்டார். 16ஆம் தேதி நடத்தலாம் என்று ஆலோசனை சொன்னார் விருதாச்சலம் ஜோதிட விற்பனர் கல்வராயன் கனகசபை. ராஜாஜியின் நண்பர் அவர். இன்று பிரபல ஜோதிடராக இருக்கும் டாக்டர் வித்யாதரனின் தாத்தா அவர். கனகசபையை டெல்லிக்கு அழைத்துச் சென்றார் ராஜாஜி. தேதியை மாற்ற முடியாது என்று சொல்லிவிட்டார் மவுண்ட் பேட்டன். அப்படியானால் 15ஆம் தேதி நள்ளிரவு தொடங்கி 16ஆம் தேதி அதிகாலை வரை நடத்தலாம் என்று ஆலோசனை சொல்லப்பட்டது. 15ஆம் தேதி என்பது 14ஆம் தேதி நள்ளிரவில் தான் தொடங்குகிறது என்று சொல்லிவிட்டார் மவுண்ட் பேட்டன். இதைத் தொடர்ந்து தனக்கு இந்திய ஜோசியங்கள் குறித்த ஆலோசனைகளை சொல்வதற்காக பத்திரிகையாளர் ஆலன் கேப்வெல் ஜான்சன் என்பவரை நியமித்தார் மவுண்ட் பேட்டன். 40 ஆண்டு காலம் இந்திய விடுதலைக்காக போராடிய காந்தியே சுதந்திர தினத்தன்று டெல்லியில் இல்லை. மதம் கோரத்தாண்டவம் ஆடிய கல்கத்தாவில் நவகாளி யாத்திரையில் ஒரு கயிற்று கட்டிலில் படுத்து கிடந்தார். ஒரே ஆண்டில் படுகொலை செய்யப்பட்டார் காந்தி. உருகி உருகி தனிநாடு கேட்ட ஜின்னா ஓராண்டு கூட உயிர் வாழவில்லை. வாழ்நாள் முழுக்க நீங்கள் தான் இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருக்க வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர்களால் கட்டாயப்படுத்தப்பட்ட மவுண்ட் பேட்டன் ஓராண்டு காலம் கூட இங்கு இருக்க முடியாமல் பிரிட்டிஷ் கப்பல் படையில் போய் சேர்ந்து விட்டார். மிக வயதான காலத்தில் அயர்லாந்து அரண்மனையில் குடும்பத்துடன் விடுமுறையை கழித்துக் கொண்டிருந்த மவுண்ட் பேட்டன் அயர்லாந்து புரட்சி இராணுவத்தால் குண்டு வீசி கொல்லப்பட்டார். 3 ஆண்டுகளில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு படேல் இறந்து போனார். நாம் மாபெரும் லட்சியத்துக்காக போராடும் அற்பமானவர்கள். ஆனால் லட்சியம் பெரிதாக இருந்தால் அதன் பெருமையில் கொஞ்சம் நம்மீதும் விழுகிறது என்றார் நேரு. நாம் அற்பமானவர்களாக இருந்தாலும் உயர்ந்த லட்சியங்களுக்காக அர்ப்பணித்துக் கொள்வோம்.